அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதம் குணசேகரன் பேசிட்டு இருக்கேன். நம்ம ராமேஸ்வரத்தில் உள்ள தூக்கு பாலம் ஆசியாவிலேயே முதல் முறையாக தான் இங்கே தான் பில்ட் பண்ணிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதை பற்றின அப்டேட் தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போது. இந்த வேலைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 100% முடிஞ்சு அடைஞ்சிருச்சு. எலிவேட்னால போறனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த நேவிகேட் ஸ்பேன் வந்து மேலே தூக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தூக்க ஆரம்பிக்கும் போது அந்த வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கிற ரெண்டு கற்களுமே கீழே இறங்க ஆரம்பிச்சு இந்த ஸ்பேன் மேலே தூக்கும். கிட்டத்தட்ட 72 அடி உயரம் வரைக்குமே நம்மளால தூக்கி சுத்துவாங்க. அப்படி சுத்துறனால கிட்டத்தட்ட 30லேருந்து 45 நிமிடம் ஆச்சு இந்த ஒரு பாலத்தை வந்து பிரித்து மேலே தூக்குறதுக்கு. ஆனால் இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிடங்கள் 3 வினாடிகள் ஒரே ஒரு சுவிட்சில் ஆப்ரேட் எல்லாத்தையுமே நம்ம ராமநாதபுரத்தில் தான் இந்த வெல்டிங் எல்லாமே பற்ற வச்சு பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிற கல் வந்து எதற்குன்னா, ஒருவேளை வந்து ரெண்டு பாதை வருது அப்படின்னா இன்னொரு ட்ரெயின் மூலம் அங்கே வைக்க முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு முன்னோட்டமாக மக்கள் இல்லாமல் சாதாரண ரெண்டு ரயில்கள் நாளைக்கு ராமேஸ்வரம் வர்றதா போயிட்டு வரதா ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஸோ இந்த ஒரு பாலம் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பிப்ரவரி மாதம் 2020 இந்த பாலம் ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த செப்டம்பர் 2024 இந்த பாலத்தோட வேலைகள் எல்லாமே முடிவடைஞ்சிருக்கு. ஸோ இந்த பாலத்தை வந்து டிசைன் பண்ணவங்க யார் அப்படின்னா ஸ்பானியல் கன்சல்டன்சி அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ தென்னக ரயில்வேக்கு கீழே தான் இந்த பாலங்கள் எல்லாமே இருக்கு. இதை வந்து நம்மளுடைய ஐஐடி பாம்பே அதோட எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இதை வெரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாலத்தோட பணிகள் எல்லாமே நிறைவடைந்தாலும் இந்த பாலம் இன்னும் ஏன் திறக்கப்படலை அப்படின்னா கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி அவங்ககிட்ட இருந்து ஒரு அப்ரூவல் வராதனால இந்த பாலம் திறப்புலாக்காண்டி காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படியும் இந்த ஜனவரிக்குள்ள இந்த பாலம் வந்து திறப்புல இருக்கும் அப்படின்னா நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்றாங்க. ஸோ அப்பேற்பட்ட புகழ்பெற்ற இந்த பாலம் பழைய பாலத்துக்கும் அந்த பாலத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. குறிப்பா கடல் மட்டத்திலிருந்து 3 மீட்டர் உயரத்துக்கு அதிகமா இந்த பாலத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட சிறப்பு மிகுந்த பாலத்தை பத்தி உள்ள என்ன தொழில்நுட்பம் யூஸ் பண்றாங்க, உள்ள என்னென்ன ஒர்க்கெல்லாம் போயிருக்கிறதா இந்த வீடியோல முழுசா பார்ப்போம். இடத்துல வந்து இந்த வேலைகள் எல்லாமே கிட்டத்தட்ட 100% முடிஞ்சு அடைஞ்சிருச்சு. விரைவில் இந்த திரைப்படம் இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இதோட தொழில்நுட்பங்கள் எல்லாமே நம்ம பார்க்க போறோம். இந்த தொழில்நுட்பத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நடுவில் உள்ள அந்த நேவிகேஷனல் ஸ்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட நீளம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 72.5 மீட்டர் அப்படின்னு. அதே மாதிரி இந்த நேவிகேஷனல் ஸ்பேனை கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 72 அடி வரைக்கும் உயரத்துக்கு தூக்க முடியும். அப்படி தூக்குறதுனால அவ்வளோ உயரமான ஒரு கப்பல்கள் இந்த பக்கம் வந்து ரொம்ப எளிதாக வந்துட்டு போயிட முடியும். அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா இந்த நேவிகேஷனல் ஸ்பேன் உள்ள வந்து கிட்டத்தட்ட 660 டன் எடை கொண்டது அப்படின்னு. ஸோ அப்படி எடை கொண்ட அந்த ஒரு நடுவில் இருக்கிற அந்த நேவிகேஷன் ஸ்பேன் மேலே தூக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டு பக்கமும் ரொம்ப உயரமான தூண்கள் வச்சு அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 4 பக்கங்கள்லையுமே நல்ல உயரமான நல்ல வகையான ஒரு மோட்டார் வந்து பயன்படுத்துறாங்க. அந்த மோட்டார் வந்து கிட்டத்தட்ட 760 RPM ஸ்பீட்ல சுத்துற மாதிரி இருக்கு. ஒருவேளை ஒரு மோட்டார் வந்து பழுதடைஞ்சிருச்சுன்னா இன்னொரு மோட்டார் வந்து அது இயங்குற அளவுக்கு அதோட வேலைகள் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஹை சேஃப்டி இதுல இருக்கு. ஸோ இதுல முக்கியமான ஒரு தொழில்நுட்பம் என்னன்னா கவுண்டர் வெயிட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இந்த கவுண்டர் வெயிட் டெக்னாலஜி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய கிணத்துல அந்த காலத்துல வந்து தண்ணி அரைச்சிருப்போம். நம்ம வாளியை கீழே இறக்கி விட்டோம்னா பின்னாடி இருக்கிற கல் வெயிட்டுக்கு அதுவே மேலே தூக்கிடும். அதே மாதிரி உள்ள டெக்னாலஜி தான். ஸோ ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா 310 டன் எடை கொண்ட அந்த இரும்பு கற்களை வந்து மேலே வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா 660 டன் எடை கொண்ட அந்த நேவிகேஷன் ஸ்பேனை ஹை டென்ஷன் கேபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த சூழ்நிலையிலும் அத்து போயிடாத ஒரு கேபிளை வச்சு தான் அதில் வந்து இணைச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த பாலத்தை தூக்கணும், நேவிகேஷன் ஸ்பேனை தூக்கணும் அப்படின்னா இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 டன் தான் எலிவேட்னால போறனாலே போதும். ஆட்டோமேட்டிக்கா இந்த நேவிகேட் ஸ்பேன் வந்து மேலே தூக்க ஆரம்பிச்சிடும். அப்படி தூக்க ஆரம்பிக்கும் போது அந்த வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கிற ரெண்டு கற்களுமே கீழே இறங்க ஆரம்பிச்சு இந்த ஸ்பேன் மேலே தூக்கும். கிட்டத்தட்ட 72 அடி உயரம் வரைக்குமே நம்மளால தூக்க முடியும். நம்ம ஹை டென்ஷன் கேபிள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு 35 வருடங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஓடும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த ஒரு பாலம், புதிய பாலத்துக்கு வந்து எத்தனை வருட உத்தரவாதம் கொடுத்துருக்காங்கன்னா 100 வருடத்திற்கே இந்த பாலம் வந்து ரொம்ப கட்டுமானங்கள் ரொம்ப அருமையாக கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வலிமை இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த நடுவில் இருக்கிற இந்த ஒரு நேவிகேட்டர் ஸ்பேனு, இந்த மேலே போயிட்டு வர்ற தொழில்நுட்பம் எல்லாம் 30 வருடங்கள் 35 வருடங்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தயாரிச்சவங்க அப்படிங்கிறத யாரும் பார்த்துக்கிட்டோம்னா அந்த நடுவில் உள்ள ஸ்பேன் எல்லாத்தையுமே நம்ம ராமநாதபுரத்தில் தான் இந்த வெல்டிங் எல்லாமே பற்ற வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கோட்டிங்கு. ஸோ அது படிச்சிருக்கிறதுனால இது அவ்வளோ சீக்கிரத்தில் துருப்பிடிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா இவங்க பண்ணியிருக்க அந்த வெல்டிங்கு எல்லாமே பக்காவா இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் உள்ள பெல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்றாங்க. பேஸ் அரே அல்ட்ராசானிக் டெஸ்டிங் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி மூலியமா இந்த வெல்டிங் எல்லாத்தையுமே அவங்க வெரிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மொத்த எடை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா 1820 எடை டன் வந்து எடை கொண்டது தான் நம்மளுடைய ராமேஸ்வரம் செங்குத்து ரயில் தூக்கு பாலம். ஸோ நம்மளுடைய செங்குத்து ரயில் தூக்கு பாலம் வந்து எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்கன்னா சரியா வந்து 5 நிமிடங்கள் 3 வினாடிகளில் இந்த நேவிகேஷன் ஸ்பேன் வந்து மேலே போயிடும். அந்த கேப்பில் வந்து ஒரு கப்பலோ ஒரு பெரிய படகோ இதுக்குள்ளே போயிட்டு வந்துட முடியும். ஸோ முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டோம்னா இந்த இதுதான் அந்த பாம்பனுடைய பழைய பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க, தூக்கு பாலம்னு. இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டபுள் லீஃப், அதாவது ரெட்டை இறக்கை ரெட்டை இலைகள் கொண்ட ஓப்பன் அப்படின்னு. பாலம் வந்து ரெண்டு பக்கமும் மேலே விரிவடைஞ்சு கொடுக்கும், அதுக்குள்ளே போகும். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மின்சாதனங்களுமே கிடையாது. அதன் காரணமாக 35லேருந்து 40 தொழிலாளர்கள் தேவைப்பட்டாங்க. இதை வந்து அவங்க முழுதும் கையிலேயே சுற்றுவாங்க. அப்படி சுற்றுறனால கிட்டத்தட்ட 30லேருந்து 45 நிமிடம் ஆச்சு இந்த ஒரு பாலத்தை வந்து பிரித்து மேலே தூக்குறதுக்கு. ஆனால் இந்த பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிடங்கள் 3 வினாடிகள் ஒரே ஒரு சுவிட்சில் ஆப்ரேட் பண்ணுற அளவுக்கு ஒரு பயங்கரமான தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாலத்தில் இப்போ வந்து சமீபமாக வெள்ளோட்டம் போச்சு. அதாவது 75 கிலோமீட்டர் பெர் ஹவருங்கிற வேகத்தில் இங்கே ஒரு ட்ரெயின் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு. ஸோ அந்த வெள்ளோட்டங்கள் எல்லாமே பார்த்து முடிச்சுட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் என்ன சொல்றாங்கன்னா ஒரு ரயில் மட்டும் இல்லாமல் 2 ரயில்கள் வந்து ஒரே நேரத்தில் போயிட்டு வர அளவுக்கு வடிவமைக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த நம்மளுடைய ரயில் பாலத்தில் எந்த ஒரு மின் இணைப்புகளுமே கிடையாது. இப்போ வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் இங்கே வச்சிருக்காங்க. அதனால மின்சார ரயில் கூட இந்த இடத்துல வந்து எளிதாக வந்துட்டு போக முடியும். ஸோ தொழில்நுட்பம் உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ரக்சர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் இரும்புல பண்ணி இதுக்குள்ளே வந்து ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு கூட சூப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிற கல் வந்து எதற்குன்னா, ஒருவேளை வந்து ரெண்டு பாதை வருது அப்படின்னா இன்னொரு ட்ரெயின் மூலம் அங்கே வைக்க முடியும். ஸோ அது வழியாக ட்ரெயின் போயிட்டு வர முடியும். ஸோ ரயில் தூக்கு பாலத்தை எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ இந்த ஒரு காணொலியில் ராமநாதபுரம் ரயில் தூக்கு பாலம் இன்னைக்கு டேட் என்ன அப்டேட்டில் இருக்குன்னு பார்த்தோம். இந்த வியூவில் நம்ம பார்க்கும்போது நம்மளை ராமநாதபுரம் கடற்கரை ரொம்ப ரொம்ப ராமேஸ்வரம் கடற்கரை ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சுற்றுலாத்தலமாக மாறிட்டு இருக்க இடத்த இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு கொடுத்ததுல ஒரு பெரிய சந்தோஷம். அளவோடையும் நவீன தொழில்நுட்பத்தோடையும் நம்மளுடைய ராமேஸ்வரம் பாம்பன் செங்குத்து ரயில் தூக்கு பாலம் வந்து தயாராகிருச்சு. ஸோ அந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சனால இதற்கான திறப்பு விழா வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கமிஷனர் ஆஃப் ரயில்வே சேஃப்டி அவங்க வந்து ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணும், பெர்மிட் பண்ணணும்னா விரைவில் அந்த வேலைகள் எல்லாமே முடிஞ்சிரும்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு முன்னோட்டமாக மக்கள் இல்லாமல் சாதாரண 2 ரயில்கள் நாளைக்கு ராமேஸ்வரம் வர்றதா போயிட்டு வரதா ஒரு தகவல் வெளியாக இருக்கு. ஸோ ரத்தின சுருக்கமாக சொன்னோம்னா இந்த பாலம் வந்து 1880 டன் எடை கொண்டது, 2.8 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் கொண்டது. ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் போகிற அளவுக்கு இங்கே இருக்குது. இந்த ஒரு பாலத்தோட நேவிகேட்டர் ஸ்லோப்பை மேலே கீழே தூக்கி இருக்கிறதுக்கு 5 நிமிடங்கள் 3 வினாடிகள் போதும். ஸோ அப்பேற்பட்ட இடங்கள் வந்தது நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தோட மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி, ஆசியாவில் எடுக்கப்பட்ட ஒரு முழு முது முயற்சி. இந்த ஒரு சேது வந்தது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த ஒரு தருணத்தில் சிறப்பான முறையில் கேமரா எடுத்துட்டு இருக்க மாப்பிள்ளை ஆதி அவர்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம். கௌதம் குணசேகரன்.